வீட்டு விலங்குகள். ஒட்டகம், ஒட்டகம். பன்றி, பன்றி. காளை மாடு, காளை மாடு. முயல், முயல். செம்மறியாடு, செம்மறியாடு. கழுதை, கழுதை. கினிப்பன்றி, கினிப்பன்றி. ஆடு, ஆடு. குதிரை, குதிரை. மாடு, மாடு. பூனை, பூனை. எருமை, எருமை. நாய், நாய். மரநாய், மரநாய். எலி, எலி. ஒட்டகம், ஒட்டகம். பன்றி, பன்றி. காளை மாடு, காளை மாடு. முயல், முயல். செம்மறியாடு, செம்மறியாடு. கழுதை, கழுதை. கினிப்பன்றி, கினிப்பன்றி. ஆடு, ஆடு. குதிரை, குதிரை. மாடு, மாடு. பூனை, பூனை. எருமை, எருமை. நாய், நாய். மரநாய், மரநாய். எலி, எலி. ஒட்டகம், ஒட்டகம். பன்றி, பன்றி. காளை மாடு, காளை மாடு.
முயல், முயல். செம்மறியாடு, செம்மறியாடு. கழுதை, கழுதை. கினிப்பன்றி, கினிப்பன்றி. ஆடு, ஆடு. குதிரை, குதிரை. மாடு, மாடு. பூனை, பூனை. எருமை, எருமை. நாய், நாய். மரநாய், மரநாய். எலி, எலி.
Thanks for watching.